வருமானம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். உங்கள் தகுதிக்கு குறைவான வேலையாக கிடைச்சாலும், உதாரணத்துக்கு ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு 35,000 40,000 ரூபா சம்பளத்தில் தான் வேலை கிடைக்கும், எடுத்துக்குங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு. சரிங்களா? கிடைக்கின்ற வேலையை முதல்ல எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுறது நல்லது, வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 சிறப்பான பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு அல்லது ஒரு நல்ல முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கும். சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளில் இருக்கீங்களோ அவர்களுக்கு வருமான ரீதியாக பரவாயில்லை என்கின்ற ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கொஞ்சம் பேர் புகழ் கிடைக்கும். சரிங்களா? தொழில் செய்கின்ற இடமாயினும் உத்தியோகமாயினும் உங்களுக்குன்னு ஒரு ரெக்கக்னேஷன், உங்களுக்குன்னு ஒரு பாராட்டுதல்கள், உங்களுடைய தொழில் பாராட்டப்படலாம், அல்லது உங்களுடைய நுட்பங்கள் பாராட்டப்படலாம், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் பாராட்டப்படலாம். அளவு சம்பளம் குறைவாக இருந்தாலும் அந்த பாராட்டுதல்களும் ரெக்கக்னேஷனும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இப்போ நிதானமாக சிந்தித்தல் அவசியம். சிந்திச்சிங்கனாலே ப்ரெஷர் ஆகாது. சரிங்களா? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. பிரச்சனை ஜனிக்கின்ற பொழுதே, கேள்வி ஜனிக்கின்ற பொழுதே அதற்கான பதிலும் தீர்வும் ஜனிக்கின்றது அப்படிங்கிறது தான் இயற்கையின் விதி. அதனால் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். நம்ம அதை கொஞ்சம் பொறுமையாக ஆராயாததுனால அப்படியே கொஞ்சம் அடிபட்டு ஒரு 4 சவத்தில் முட்டி 5வது சவர் வரும்போது தான் அந்த வழி நமக்கு தென்படுகிறது. அதனால் நிதானத்தை பிரதானமாக கொள்வது தலை சிறந்த நல்ல அமைப்பு நண்பர்களே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? கடகம், கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கடகத்தை பொறுத்த மட்டிலும் ஜென்ம ராசிக்குள்ளாகவே ராஜயோகாதிபதி 5, 10 குடைய செவ்வாய் அமர்றார். நீச பங்கமாகிறார். நீசமானாலும் நீச பங்கமாகிறார் வக்ரத்துல. இந்த மாதம் முழுக்கவுமே கடகராசிக்காரங்க ரொம்ப அன்பானவர்கள், அரவணைப்பானவர்கள், நிதானமானவர்கள், பொறுமையானவர்கள், சாந்தமே சொரூபம் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாதம் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும். சரிங்களா? அடுத்தவங்க திட்ட திட்ட கேட்டுக்கிட்டு போன கடகராசிக்காரங்க கூட இப்போ திரும்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன நீங்கள் அப்படின்னு, என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க, நம்ம திட்டும் போதெல்லாம் அடக்கும் போதெல்லாம் அடங்கி போனவங்கல்ல இப்போ திருப்பி பேசுறதுக்கான ஒரு தெம்பு கிடச்சிரும். சரிங்களா? அதுக்குன்னு நான் ரவுடிசம் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரல, அந்த தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே நேரத்தில் உங்கள் தைரியம் அடுத்தவங்களுடைய என்ன சொல்றதுங்க துன்புறுத்தலாக மாறிடக்கூடாதுங்கிறதுல கடகராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கு அப்படிங்க, ஆனால் அவர் நீசம் பெறார், நீசமாகி தான் நீச பங்கமாகிறார். அதனால வருமானம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். உங்கள் தகுதிக்கு குறைவான வேலையாக கிடைச்சாலும், உதாரணத்துக்கு ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு 35,000 40,000 ரூபா சம்பளத்தில் தான் வேலை கிடைக்கும், எடுத்துக்குங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு. சரிங்களா? கிடைக்கின்ற வேலையை முதல்ல எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுறது நல்லது, வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 சிறப்பான பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு அல்லது ஒரு நல்ல முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? அந்த பாப்புலாரிட்டிஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது, குறிப்பாக தொழில் அமைப்புகள் வருகின்ற பொழுது தொழில் நகர்வுகள் கொஞ்சம் சீரும் சிறப்புமாக அமையக்கூடிய காலகட்டம். ஆனால் பெரிய லாபம் பார்க்கிறது அப்படிங்கிறது கிடையாது. ஓரளவுக்கு போட்ட முதலுக்கு நட்டமில்லாமல் வருமானம் வந்துடும். சரிங்களா? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெருத்த லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இல்லைங்கிறத நம்ம மனசுல புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் கொஞ்சம் வெடுக்கு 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 வெடுக்குன்னு முடிச்சிருவீங்க. அந்த வேகம், அந்த ஸ்பீடு இருக்கும், குயிக்காக வேலைகளை முடிச்சு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் தெரிஞ்ச நட்பு வட்டாரங்கள்ல இருந்தோ அல்லது சொந்த பந்தங்கள் வழியிலிருந்தோ திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி எப்படி சிறப்பாக இருந்ததோ அதே போலதான் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உறவுகளுக்கிடையிலும் சரி, வெளி வட்டாரங்களிலும் சரி உயர்ந்தே காணப்படும்.
உங்களுடைய அந்தஸ்து அந்த கிரேடு உயரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்கள்ல யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளில் இருக்கீங்களோ அவர்களுக்கு வருமான ரீதியாக பரவாயில்லை என்கின்ற ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் இந்த சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்கு மிக மிக சிறப்பான அமைப்பு. புத்திரபாகியம் இல்லாத நண்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. அதுலேயும் யாராவது சின்ன சின்னதாக இந்த பிசிஓடிக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு ப்ரெக்னன்சி தள்ளி போய்கிட்டு இருக்கிறதுக்காக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ உதவிக்கு பிறகாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் பேர் புகழ் கிடைக்கும். சரிங்களா? தொழில் செய்கின்ற இடமாயினும் உத்தியோகமாயினும் உங்களுக்குன்னு ஒரு ரெக்கக்னேஷன், உங்களுக்குன்னு ஒரு பாராட்டுதல்கள், உங்களுடைய தொழில் பாராட்டப்படலாம், அல்லது உங்களுடைய நுட்பங்கள் பாராட்டப்படலாம், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் பாராட்டப்படலாம். அளவு சம்பளம் குறைவாக இருந்தாலும் அந்த பாராட்டுதல்களும் ரெக்கக்னேஷனும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா? இதெல்லாம் நன்மையான ஒரு அமைப்புகள் நண்பர்களே. சரிங்களா? எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோபத்தினால் பிற உறவுகளை கடிந்து கொள்வீர்கள். அதனால் உறவு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ உறவுகளிடத்தில் சற்று விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத, உங்களுடைய இயல்பான குணமே அதுதான். சரிங்களா? விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். எப்போ பாரு ஐயா விஜயகாந்த் மாதிரி ஸ்பீடாக எடுத்துடக்கூடாது. சரிங்களா? கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தலை தூக்குகின்ற காலமாக இந்த காலம் அமையும். அப்போ கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போக வேண்டும், அதை மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துகின்ற மாதிரியான உணவுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மை. அதனை அடுத்ததாக உங்களுடைய ப்ரெஷரை அதிகரிக்கக்கூடியது மாதிரியான அளவில் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பரவாயில்ல, இங்கே பாருங்க, ஒரு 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 பிரச்சனைக்குள்ளாக நம்மளுடைய மனதை செலுத்தி விட்டோம் என்றால் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது.
இப்போ நிதானமாக சிந்தித்தல் அவசியம். சிந்திச்சிங்கனாலே ப்ரெஷர் ஆகாது, சரிங்களா? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. பிரச்சனை ஜனிக்கின்ற பொழுதே, கேள்வி ஜனிக்கின்ற பொழுதே அதற்கான பதிலும் தீர்வும் ஜனிக்கின்றது அப்படிங்கிறது தான் இயற்கையின் விதி. அதனால் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். நம்ம அதை கொஞ்சம் பொறுமையாக ஆராயாததுனால அப்படியே கொஞ்சம் அடிபட்டு ஒரு 4 சவத்தில் முட்டி 5வது சவர் வரும்போது தான் அந்த வழி நமக்கு தென்படுகிறது. அதனால் நிதானத்தை பிரதானமாக கொள்வது தலை சிறந்த நல்ல அமைப்பு நண்பர்களே. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, குடும்பம், பொருளாதாரம் இந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆத்மார்த்த தெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு செய்வது நல்லது. ஏன்னா ராஜயோகாதிபதி உங்களுடைய ராசியில் நீசம் பெறுவதனால் எல்லாமே கிடைக்கும். அது கொஞ்சம் இறையருள் இருந்ததுன்னா நமக்கு பலமாக கிடைச்சிரும், இன்னும் கொஞ்சம் கூடுதல் பர்சன்டேஜ் கிடைச்சிரும். அப்போது உங்கள் உழைப்பில் உண்மையாக இருங்க. ப்ளஸ் உங்களுடைய ஆத்மா உழைப்பு தான் உங்கள் தெய்வம்னா உழைப்பை வழிபடுங்க. குருநாதர் தான் உங்கள் தெய்வம்னா குருநாதரை வழிபடுங்க. எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு தெய்வ அருள் அல்லது குரு அருளின் துணை கொண்டு எதையும் இந்த மாதம் செய்கிறது இன்னும் இன்னும் நல்ல மேன்மையை தரும், சரிங்களா? இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அப்போ ஹெல்த்லையும் உறவுகளுக்கு இடையிலையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் பேசுறதுலையும் கொஞ்சம் நிதானத்தன்மையை பின்பற்றினால் போதுமானது. சகலத்திலும் நல்ல ஏற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.